ஆண்டவர் கூட சீசர்கள் 12 பேர் தான் இருந்தாங்கன்னு எண்ணிக்கையில் எழுதியாச்சு. ஆனா எண்ணிக்கை இல்லாம இருந்தது யாராம்? ஸ்திரீகள். கையை தட்டுங்களேன். ஏன்னா இது ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, 1000 ஆண்கள் ஒரு இடத்துல என்ன பண்ணிடலாம், இருந்துடலாம். ஆனா 2 பெண்கள் என்ன செய்ய முடியாது. இதெல்லாம் சபை முறியடிக்கணுங்க. ஆமா, நாங்கள் ஸ்திரீகள் எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எத்தனை நாள் எங்க இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லாம பிரச்சனைக்கு பிரச்சனையை கொடுக்கறவங்களா இருப்போம். நாங்க பிரச்சனை பண்றவங்களா இல்ல, பிரச்சனைக்கு பிரச்சனை பண்றவங்களா. தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். 12 பேரு பிரசங்கம் பண்றதுக்கு, பிசாச துரத்துறதுக்கு, வியாதியஸ்தரை சுகமாக்குறதுக்கு, அவரோட இருக்கிறதுக்கு. ஆனா அந்த ஸ்திரீகள், அநேகம் ஸ்திரீகள் எதுக்கு இருந்தாங்களாம்? தங்களுடைய ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்தார்கள்.